ஒரு சுவையான ப்ரான் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரான் தொக்கு செய்கிறதுக்கு நான் ஃப்ரெஷ் கேஷ் வந்து ப்ரான் வாங்கியிருக்கேன். இவங்க ராமேஸ்வரத்துல தான் டெலிவரி பண்ணுறாங்க. உங்களோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரானை வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்கின ப்ரானை கட் பண்ணி போடலாம். நல்லா பெருசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, க்ளீனாகவும் கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள் இப்படி இருக்குது. வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தாளிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரான் மசாலுக்கு தொக்கு நல்ல கிரேவியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரான் அரை கிலோ, அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக போட்டுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண ப்ரானை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் தொக்கு வச்சு பானல் சாதம் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ப்ரான் த்ரீ மினிட்ஸ்லேயே வெந்துடுங்க. ரொம்ப வேக வைக்காதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். த்ரீ மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ப்ரான்லேயே தண்ணி விடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ஃபுல்லாக இறங்கணும். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா இருந்தாலே போதுங்க. காரம் ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா ஃபுல்லாக இறங்கும். இப்படியே விடுங்க கொஞ்ச நேரம். இந்த மாதிரி கலரிட்டே இருக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் வெஜ்ஜு வச்சு கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். பன்னீர், மஷ்ரூம் கூட நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருச்சு. இதுக்காக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம்னு சொன்னது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். ஒரு சுவையான ப்ரான் மசாலா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.